திருவெறும்பூர் அருகே சுமார் ஆயிரம் ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக பத்தாளம்பேட்டை, கிளியூர் மற்றும் திருநெடுங்குளம் ஆகிய பகுதிகளில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் சுமார் ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மழை தொடர்ந்து நீடித்ததால் மேலும் பல நூறு ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் எனவும், தண்ணீர் வடியாவிட்டால் மூழ்கியுள்ள நெற்பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படும் எனவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். இதுகுறித்து திருவெறும்பூர் வட்டார வேளாண் உதவி இயக்குனர் சுகன்யா தேவி கூறுகையில், பத்தாளம்பேட்டை, கிளியூர் ஆகிய பகுதிகளில் உள்ள வயல்களில் இரண்டு நாட்களுக்குள் தண்ணீர் வடியாவிட்டால் நெற்பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படும் எனவும், தண்ணீர் வடிந்துவிட்டால் பிரச்சினையில்லை எனவும் தெரிவித்தார்.